ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆஸ்திரேலியா வீரர் David Warner பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான போட்டிகளிலிருந்து ரிட்டையர் ஆகிட்டார். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு அப்புறம் சொல்லிட்டாரு, டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அதுக்கு முன்னே டெஸ்ட்டு மற்றும் ஓடிஐயில் ரிட்டையர் ஆகிட்டார், உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா David Warner ஐபிஎல்லையும் ஓய்வு பெற்றார். இதுக்கு மேலே அவர் விளையாட மாட்டார்னு சொல்லிட்டு டேவிட் வார்னரே ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, David Warner இப்போ ரீசெண்டாக ஒரு பத்திரிக்கையில் சந்திச்சாங்க. அப்போ என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அண்டு அனைத்து விதமான ஃபார்மேட்லையும் ரிட்டையர் ஆகிட்டு இதுக்கு மேலே லோக்கல் மேட்ச் விளையாட மாட்டேன். அதேமாதிரி வெளியே போயிட்டு எந்த ஒரு தொடர்லையும் வெளிநாட்டு தொடர்லையும் எதுலேயும் நான் விளையாட மாட்டேன். இதோட ஓய்வு நான் அறிவிச்சிட்டேன். இதுக்கு மேலே என்னோடய ஃபேமிலியோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக இதுக்கு மேலே ஐபிஎல் போன்ற பிக் பாஷ் போன்ற பெரிய பெரிய லீக் நான் ஆட மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் வருத்தமாக இருக்கும். முக்கியமாக சென்னை, எப்படி சொல்கிறது, சென்னையும் சரி இந்தியாவும் சரி நிறைய ரசிகர்கள் கொண்டு இருந்து கொண்டு இருக்காங்க David Warner. ஏன்னா அவர் நிறைய நம்ம தமிழ் சாங்க்கு நிறைய ரீல்ஸ் பண்ணியிருக்காரு, அப்புறம் தெலுங்கு சா சாங்க்கு நிறைய ரீல்ஸ் பண்ணியிருக்காரு. அதனால் நிறைய தமிழ்நாட்டு ஃபேன்ஸாக இருக்கட்டும், இந்தியா ஃபேன்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து David Warner ரொம்ப பிடிக்கும். அவரோட பேட்டிங்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஐபிஎல்ல விளையாடுவார், நல்லா விளையாடுவார், நிறைய பேர் அவர் பேட்டிங் பார்க்கலான்னு ஆசையாக இருப்பாங்க. பட் அவர் அதில் ரிட்டையர் ஆகிட்டு இருக்கும்போது ரிட்டையர் ஆகிட்டுன்னு சொல்லும்போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல பேட்ஸ்மேனுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் கோப்பை வென்று கொடுத்தாரு. செம பெர்ஃபார்மன்ஸு, தொடர்ந்து ஒரு மூணு வருஷம் ஆரஞ்சு கப் ஹோல்டராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பய பயங்கரமான ஒரு பேட்ஸ்மேனுங்க. கிட்டத்தட்ட ஹையஸ்ட்டு ஃபிஃப்டி ஐபிஎல் அடிச்சிருக்கிறது இவர் தான். இப்போ ரீசெண்ட் டைமில் கூட ப்ரெசென்ட்டில் கூட இவர் தான் இருக்கார். அதனால் அப்படியேப்பட்ட ஒரு லெஜெண்டரி பேட்ஸ்மேன் இவர் இந்த மாதிரி ஐபிஎல் இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் விளையாடிருக்கலாம். பட் அவர் இப்போவே ஓப்பனாக விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் டைமே டெல்லி அன்னைக்கு தான் விளையாடிட்டு வந்தார். டெல்லி அணியில் அவர் அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அவர் ரொம்பவே எதிர்பார்த்தாங்க நல்லா பண்ணுவாங்க. பட் வார்னர் அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு எதுவும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அதனால என்ன வெக்ஸ் ஆகிட்டார் என்னன்னு தெரியல. அவர் இப்படி இதோட ஐபிஎல் நான் விளையாட மாட்டேன்னு ஓப்பனாக சொல்லிட்டார். பட் ஆனால் உண்மையாக ஒரு நல்ல பிளேயருங்க. அவர் விளையாடினார்னா இன்னும் கூட அவர் ஏலத்தில் எடுக்க நிறைய டீம் தயாராக இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு நிறைய மேட்ச் வின்னிங் கேம் ஆடி இருக்காரு, மேட்ச் வின்னிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு, கேப்டன் கொடுங்க. அதனால் இப்போ வேறு டெல்லி அணி வேறு ரிஷப் பண்ட் வேறு வெளியே விட்டாங்க. ரிஷப் பண்ட் வேறு சென்னை அணிக்கு வர போகிறதா தகவல்லாம் வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம David Warner continue பண்ணார்னா கண்டிப்பாக அவர் தான் கேப்டன் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு இருந்திருக்கும். பட் அவர் அதுக்குள்ளவே இதுக்கு மேலே ஐபிஎல் விளையாட மாட்டேன், மெகா ஆக்ஷன் வரதுக்கு முன்னே ஐபிஎல் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசிகிட்டு இருக்காரு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஒரு டேவிட் வேன் வார்னர் ஃபேனாக இருந்தால் க மறக்காமல் கமெண்ட் ஒன் பண்ணுங்கள், நான் டேவிட் வார்னர் ஃபேனுன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் ஓய்வு பெற்றிருக்குது கண்டிப்பாக எனக்கு பர்சனலாக வருத்தமாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.